அனைவருக்கும் வணக்கம். பனை மரங்களில் வந்து பல வகை இருக்குது. இதில் இப்போ குறிப்பாக நம்ம பார்க்க போகிறோம்னா கூந்தல் பனை மரம்னு சொல்லக்கூடிய உலர்த்தி, அதாவது ஒரு பெண் கூந்தலை முன்புறத்தில் போட்டு உலர்த்தினபடி அனைவரையும் வரவேற்கிற மாதிரி இது அமைப்பு இருக்கும். இதில் இருக்கக்கூடியது பாருங்க, இந்த மாதிரி காய் குட்டி குட்டியான இந்த காய்கள் கூந்தல் உலர்த்துவது போல் அழகாக ஒரு ஆள் உயரத்திற்கு வந்து ரொம்ப அழகாக இது வந்து வளர்ந்து நிற்கும். இதை வந்து கல்யாணம் போன்ற முக்கியமான விசேஷ காலங்களில் இந்த கூந்தல் பனை மரத்தோட இந்த காய் அமைப்பை வந்து கட்டுவாங்க, அது வழக்கம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் இது அதிகமாக காணப்படுது. இதை திருக்கார்த்திகை விசேஷத்திற்காக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலுடைய முன்வாசலில் இது கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக வர்றவங்களை கவரும் வண்ணத்தில் இது அமைஞ்சிருக்கு. இது உங்களுடைய காட்சிக்காக நீங்களும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த சிறப்பு பதிவு. அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையாருக்கு அரோகரா.
அவன் உருள ஒளிமயமா.